ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பீட்ரூட்டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் தண்ணியை ஊற்றி உப்பை மஞ்சள் பொடி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. அப்புறம் கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, 2 மிளகா வத்தல் இதெல்லாம் கிள்ளி போட்டு பெருங்காயம் அதெல்லாம் போட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் போட்டு லேசாக வந்து வதக்குங்க. தண்ணியில் வேக வச்சா தான் எப்போவுமே சத்தாக இருக்கும். அதுக்கப்புறம் சாதத்தை வந்து தனியாக வடித்து வச்சுக்கோங்க. வடிச்சிட்டு எவ்வளோ சாதம் வேணுமோ அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பீட்ரூட் பண்ணும்போது பாருங்கள், இது வந்து பீட்ரூட் சாதம் எப்படி கலராக இருக்குது. கலராக இருக்கிறது மட்டும் கிடையாது, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்துக்கு வந்து ரொம்ப குளிர்காலத்தில் கண்டிப்பாக வந்து சாப்பிட வேண்டியது பீட்ரூட்டு. குளிர்காலம் மட்டும் கிடையாது, எப்போனாலும் வந்து எல்லா சீசன்லேயும் கிடைக்கிற ஒரு காய்கறி வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட்டு. அதுவும் குளிர்காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து இங்கே கிடைக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பீட்ரூட்டை வந்து சாப்பிடுங்க. சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு வந்து நல்லது. கண்ட எல்லா உறுப்புகளுக்குமே ரொம்ப நல்லதுனால பீட்ரூட்டை வந்து பிடிக்காதவங்க கூட வந்து கண்டிப்பாக வந்து சாப்பிடணும். இப்படி வந்து பண்ணால் கண்டிப்பாக வந்து சாப்பிடுவாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து இந்த மாதிரி வேக வச்சு சாப்பிட்டுக்கலாம். சாப்பிடும்போது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து போடுற எல்லா வீடியோ வந்து பாருங்கள். இந்த மாதிரி பீட்ரூட் சாதம், தக்காளி சாதம் இதெல்லாம் சாப்பிடும்போது ரொம்ப வந்து சத்து இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.